எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். பொதுவா வாராகி அம்மா வழிபடும் போது எனக்கு நிறைய பிரச்சனைகள் வரும்னு சொல்றவங்க தான் நிறைய பேர். நான் ஒரு நல்லபடியா இருந்தேன், இந்த அம்மாவை கும்பிட ஆரம்பிச்சேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வீழ்ச்சியா வந்துருச்சு, இல்லை உடம்பு முடியாம போச்சு, எதையாவது ஒன்று சொல்லுவாங்க. ரொம்ப சிரமப்படுறேன் ரொம்ப சிரமப்படுறேன்னு. ஆக்சுவலா என்னன்னு கேட்டீங்கன்னா, அம்மா வந்து நீங்க எந்த அளவுக்கு நீங்க அம்மா வந்து இறுக பிடிச்சுக்கிறீங்க, அதாவது பக்தியோட இருக்கீங்க அப்படிங்கிற சோதனையை தான் அவங்க செய்வாங்களோ ஒழிய வேற ஒன்றும் கிடையாது. உங்களை ஒன்றும் அப்படியே விட்டுற மாட்டாங்க, சரிங்களா? ஆனா இவன் கடைசி வரைக்கும் அந்த பக்தியோட இருப்பானா அப்படிங்கிறத கண்டிப்பா அம்மா வந்து சோதிப்பாங்க. யாரை சோதிப்பாங்க அப்படின்னா, அவங்க யாரு நல்லா இருக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள தான் சோதிப்பாங்க. எல்லாத்தையும் சோதிக்க போறது இல்லை, சரிங்களா? யார் ஒருத்தங்களுக்கு வந்து அம்மாவுடைய அருள் கிடைக்குதோ அவங்களுக்கு தான் சோதனைகள் அதிகமா வரும், ரொம்ப அதிகமா வரும். ஏன்டா நமக்கு இந்த இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருதுன்னே தெரியாத அளவுக்கு வரும், சரிங்களா? அது இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஆனா கண்டிப்பா அம்மா கைவிட மாட்டேன், கைவிடவே மாட்டாங்க. அதுல வந்து நூறு சதவீதம் நம்ம உறுதியா சொல்லலாம். நிச்சயமா அம்மா வந்து கைவிட மாட்டாங்க, சரிங்களா? இப்ப நம்ம வந்து இந்த அம்மா வந்து இவ்வளவு அலங்காரம் பண்றதுக்கு முக்கியமான இந்த பூ இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இவ்வளவு நாளும் சரி, நம்ம கோவில் எப்ப வந்து காம்பவுண்டு செவுரு கட்ட ஆரம்பிச்சோமோ அப்ப இருந்து பாத்தீங்கன்னா இந்த பூ மாலை எல்லாமே பாத்தீங்கன்னா Chathiram bus stand, Trichy Chathiram bus stand அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடை வச்சிருக்காரு. அவர் பேர் வேலு, சரிங்களா? அவரு ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுப்பார். எவ்வளவு பூ கொடுத்தாலும் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான விலைக்கு தான் கொடுப்பார், சரிங்களா? நம்ம கூட கொடுத்தாலும் அவர் வாங்க மாட்டார். ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் நம்ம கிட்ட இருந்து பணத்தை வாங்குவாரு. ரொம்ப அற்புதமான மனுஷன், சரிங்களா? அவர் படாத கஷ்டம் கிடையாது. அவரு எல்லாம் ரொம்ப அசிங்கம் அவமானம் எல்லாத்தையும் பட்டுட்டு நல்லா படிச்சிருக்காரு, சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து எம்ஃபில் படிச்சிருக்காரு அவர், எம்ஏ எம்ஃபில் நம்ம படிச்சிருக்காரு. அவர் நல்ல ஒரு பெரிய பட்டதாரி அவர். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சத்திரம் பஸ் ஸ்டாண்டு பகுதியில் திருச்சியில் ஒரு பூக்கடை வச்சிருக்காரு. ரொம்ப நல்ல, அவர் தூங்குவாரா என்னன்னு கூட தெரியாது, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருப்பாப்புல மனுஷன். ஓடி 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 கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்ச ரூபா கடன். அந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபா கடனை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கட்டிக்கிட்டே வர்றாரு. அவர் ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா பூ வியாபாரம் பண்ணி, சரிங்களா? அந்த அளவு உழைப்பு, உழைப்பு பிளஸ் திறமை, இதை விட முக்கியம் அந்த ஆன்மீகம், பக்தி, கடவுள்கிட்ட இருக்கிற பக்தி, சரிங்களா? கோவிலுக்கு அப்படின்னா அவர் மேக்சிமம் முடிஞ்ச வரைக்கும் அவர் அவருடைய உதவி வந்து கண்டிப்பா இருக்கும், சரிங்களா? அவர் வந்து இந்த ஒரு அதாவது ஆத்மார்த்தமா செய்யறது வேற, கடமைக்காக செய்யறது வேற. அவரு உள்ள இருந்து அந்த ஆத்மார்த்தமா அவர் செய்வார். அதுவும் அவர் வந்து வாராகி அம்மானா இன்னும் ரொம்ப அவர் பயபக்தியோட செய்வாப்புல.
அப்பேற்பட்ட மனுஷன் அவரு. இன்னைக்கு அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு பூ வர லேட் ஆயிடுச்சு, இல்லை கொடுத்து விட முடியல அப்படின்னு அவரே நேரில் வந்துருவார் கோயிலுக்கு. நம்ம கோயிலுக்கு நேரில் வந்து நம்ம எப்படியாவது அந்த டைம்ல வந்து அந்த ஆன் டைம்ல வந்து போய் அந்த சேர்த்துடணும். நம்மளால வந்து அம்மா வந்து காக்க வச்சிடக்கூடாது, அந்த அம்மாவுக்கு வந்து ஏதாவது ஐயோ பூ இல்லைன்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியா இருப்பார். சரிங்களா? அவ்வளோ ஒரு ஒரு பக்தியோட, சரிங்களா? அதே சமயத்தில் நல்ல திறமையான நேர்மையான வேலைங்கிறது வந்து நிற்காம வேலை செய்யக்கூடிய ஒரு மனிதர் அவர். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலில் அது நடக்கும்போது ஒரு ஒரு அந்த பீங்கான் அந்த வெசல்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த பீங்கான் பா பாத்திரம் மாதிரி செஞ்சுருப்பாங்க. அதில் ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலில் குத்திருச்சு, நல்லா ஆழமாக குத்திருச்சு. அவர்லாம் பார்த்தீங்கன்னா நானே எத்தனை தடவை கேட்டேன், இது என்னப்பா இது ஒன்றும் மருத்துவம் பார்க்க மாட்டேங்கிறியே, என்ன இது அப்படியே ரத்தமாகவே இருக்கும் அந்த காலில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா. அவர் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாப்ல. அந்த நம்மளால பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் ஒரு சின்ன சின்ன கல் இருக்கிறதுலே நம்மளால நடக்க முடியல. ஆனால் அவர் அந்த ரத்தத்தோட அவர் ஓடிக்கிட்டே இருப்பார். சரிங்களா? அம்மா வந்து அவ்வளோ சோதனைகளை கொடுப்பாங்க. அவரு நம்ம கோயிலுக்கெல்லாம் வந்து கொடுத்துட்டு போறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் காலில் வந்து ப்ளீடிங் ஆகிட்டு இருக்கு. இப்போதான் லைட்டா கொஞ்சம் காயம் ஆற ஆரம்பிச்சிருக்கு. அப்பேற்பட்ட ஒரு மனிதர், உடல் நலனா பத்தி கவலைப்படாத ஒரு மனுஷன். சரிங்களா? ரொம்ப நல்ல மனுஷன். எல்லா கோயிலுக்கும் செய்வார், எல்லா சாமிக்கும் செய்வார், வாராய்க்கு கூடுதலாகவே செய்வார். அப்பேற்பட்ட ஒரு மனுஷன் பார்த்தீங்கன்னா என்னடா கொஞ்சம் சிரமம் கஷ்டம் அப்படியே போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி கால்லெல்லாம் குத்தி க ரத்தம்லாம் ஆகி போயிடுச்சு. இவர் என்ன பண்றாரு, கேரளாவுக்கு போறாரு. அப்படியே சபரிமலைக்கு போயிட்டு அப்படியே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு லாட்ரி சீட்டு ஒன்று வாங்கலாம் அப்படின்ட்டு லாட்ரி சீட்டு ஒன்று வாங்கிட்டு வந்துட்டார். வாங்கிட்டு வந்துட்டாரு. இப்போ இது ரீசெண்டாக ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி, சரிங்களா, நம்ம கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாட்ரி சீட் சரி இது என்னன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு பார்த்தா அந்த லாட்ரி சீட்டுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் அவருக்கு வந்து பரிசு விழுந்துருச்சு. அந்த அஞ்சு லட்சம் ரூபாயை வச்சு அந்த ஒரு ஒரு கடன் இருந்து அதை முடிச்சிட்டேன் என்ன அப்படின்னாரு. சரிங்களா? அது மாதிரி ஒரு அதிர்ஷ்டம்ங்கிறது எல்லாத்துக்கும் அம்மா வந்து கண்டிப்பா கொடுப்பாங்க. ஆனா அது எப்ப கொடுப்பாங்கன்னா சோதனையோட முடிவுல தான் கொடுப்பாங்க. அம்மாவுக்கு செய்யறவனுக்கே இந்த கண்டிஷனா பாத்துங்க. இப்போ பூலாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேட்பாங்க. இன்னைக்கு வந்து மண்டல அபிஷேகம் வந்தா கூட கேட்டாங்க, என்னப்பா இது இவ்வளோ பூ எல்லாம் சாமிக்கு கொட்டி இன்னும் மிச்சம் இருக்கு, எங்க கொட்டு எவ்வளவு தான் அவ்வளவுதான் கொல்லலை, அவ்வளோ அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து செய்வார். சரிங்களா? அதுக்கு செஞ்சு அவர் படாத கஷ்டப்பட்டு அப்புறம் தான் இப்பதான் நல்லா இருக்காரு. அடுத்து இப்ப திருமணம்லாம் கூடிய சீக்கிரத்தில் அவருக்கு நடந்துரும். சரிங்களா? இது மாதிரி நிறைய வாராகி பக்தர் வந்து என்கிட்ட கேட்குற ஒரு கொஸ்டின் என்னன்னா, ஐயா எனக்கு லாட்ரி சீட்ல விழுவுமா, பரிசு விழுவுமா, எப்படியாவது பரிசு விழுந்தா பரவாயில்ல அப்படின்னு.
லாட்ரி சீட்டுன்னு இல்லை, நிரந்தர அதிர்ஷ்டமே நிறைய பேர்த்துக்கு கிடைக்கும். ஆனா அது அந்த சோதனைகளை நம்ம தாண்டணும். அவங்க வந்து இந்த எக்ஸாம் வைக்கிற மாதிரி ரொம்ப கடினமான ஒரு பரீட்சையை தான் வைப்பாங்க. அதுல பாஸ் ஆனால்தான் உங்களுக்கு லைஃப் லாங் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் தான். அதுக்கப்புறம் நீங்க என்ன எந்த தொழில் பண்ணாலும் சரி, எந்த வேலைக்கு போனாலும் சரி, குடும்பமும் சரி, எல்லாமே நல்ல ஒரு அற்புதமான ஒரு செலவு செழிப்போட, சரிங்களா, வளத்தோட கண்டிப்பா இருக்கும். ஆனா அந்த பரீட்சையில பாஸ் ஆகிற அளவுக்கு நமக்கு அந்த பொறுமையும், சரிங்களா, அதே சமயத்துல அந்த விடாமுயற்சி, என்ன ஆனாலும் சரி நான் கைவிட மாட்டேன், நான் வாராகி துணையா இருப்பேன் அப்படிங்கிற அந்த ஒரு விடாமுறை முயற்சி கண்டிப்பா வேணும், அந்த நம்பிக்கை வேணும். சரிங்களா? இதெல்லாம் இருந்தால் மட்டுமே உங்களால வாராகி அம்மாவோட அருளை பெற முடியும். எல்லாம் இந்த மாதிரி நிறைய சிக்கலான நேரத்துல கரெக்டா உதவும். அம்மா வந்து நிற்பாங்க, உதவுவாங்க. அதுக்கு அந்த பொறுமை, நிதானம், சரிங்களா, அது இல்லாமல் அந்த சகிப்புத்தன்மை எல்லாம் வேணும். சரிங்களா? பெரிய ஹோட்டல் வச்சிருப்பான், கடைசியில இவனே சர்வராக போற அளவுக்கு போய் விட்டுரும். ஏன்னா அதுக்கு அந்த கர்மா அப்படிங்கிறது போகணும். அப்படின்னாதான் எந்த கடவுளுமே அந்த வேலையை செய்வாங்க. வாராகியும் அப்படித்தான். உங்களுடைய கர்மா வந்து சீக்கிரமா, எவ்வளவு சீக்கிரமா வந்து உங்க அந்த இதை காலி பண்ணணுமோ காலி பண்ணிடும். அது சரிங்களா? அதை சரிமையை சமப்படுத்திட்டு தான், சரி பண்ணிட்டு தான் அடுத்து உங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டகரமான ஒரு லைஃப், சரிங்களா, மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை எல்லாமே கிடைக்கும். செல்வ செழிப்பு, வளம், நலம் எல்லாம் கிடைக்கும். சரிங்களா? அவ்வளவுதான், வேற ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனா அந்த இதை சமாளிக்கிறது தான் நிறைய பேர்த்தால முடியல. ஐயோ வாராகி என்ன சோதிக்கிறாளே, வாராகி என்ன சோதிக்கலாம், சோதிக்க தான் செய்வாங்க. சரிங்களா? ஆனா அந்த சோதனையோட முடிவு நிச்சயமா மிக பெரும் ஒரு வளர்ச்சி, அசுர வளர்ச்சின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கண்டிப்பா இருக்கும். அதை நம்ம உறுதியா சொல்ல ஏகப்பட்ட பேர்த்தால நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? அதனால கொஞ்சம் பொறுமையா அம்மாவோட சோதனையை வந்து என்னால் முடியும், எவ்வளவு நாள் நிறைய பேர் இருக்காங்க என்கிட்ட, இந்த எவ்வளவு சோதிச்சாலும் நான் இப்படி தாண்டா இருப்பேன், நான் வாராகிக்கா நான் என்னமா செய்வேன்னு சொல்ற நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் நிச்சயமா நல்லா வருவாங்க குறுகிய காலத்துல. ஏன்னா அவ்வளவு சோதனைகளை வந்து ரொம்ப ஒரு ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துக்குள்ள அம்மா கொடுத்துருவாங்க. வாழ்வா சாவா இனிமே நம்ம செத்தரலாங்கிற அளவுக்கு கூட ஒரு சிலருக்கு அமைஞ்சிரும். சரிங்களா? பயப்படவே வேணாம். அதுக்கு அடுத்து நிச்சயமா ஒரு மிகப்பெரிய நல்லது உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அதனால வாராகியை நம்பி வந்து கைவிட்டுருச்சு அப்படிங்கிறதுக்கெல்லாம் இங்க வேலையே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி நம்ம லகுவராகி மட்டும் இல்லாம நம்ம கோயில் வந்து ராகு கேது பரிகார தலமாகவும் நம்ம வச்சிருக்கோம். இந்த கோயில் வந்து திருச்சி மாவட்டம் சமயபுரம் அக்கரைப்பட்டி பக்கத்துல தொண்ணூத்தி நாலு கரியமாணிக்கம் அப்படிங்கிற இடத்துல இந்த ஸ்தலம் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இங்க வந்துட்டு போனீங்கனாலே இந்த தடைகள்லாம் நீங்கிறோம்.
சரிங்களா? எந்த கல்யாண தடையாக இருக்கட்டும், இல்லை வந்து வேலை கிடைக்காம இருந்தாலும் சரி, சரி இல்லை வீடு கட்ட முடியலனாலும் சரி, இல்லை பணம் வரது தடையாக இருந்தாலும் சரி, எந்த தடையும் நிச்சயமாக நீங்கும். அன்னைக்கு ஒரு தம்பி வந்து அந்த வேலு தம்பி இங்கே வந்துட்டு போனார், அவருக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்குது. இது மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்துட்டு போயிருக்காங்க. இவர் இப்போ ரீசெண்டாங்கிறதுனால இவர் பேரை நம்ம சொல்கிறோம். சரிங்களா? நிச்சயம் எல்லாரும் நல்லா இருப்போம். வாராகி பக்தர் யாரையும் நம்ம வந்து விட்டுற போறதில்ல. அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த தொழில் இல்லை வேற யாரோ பக்தர்களுக்கு வந்து ஏதாவது அவங்களுக்கு ஒரு டெவலப் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு சில தொழில்களையும் அவங்களுக்கு தான் அமைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். நிச்சயமா அம்மா வந்து யாரையும் கைவிட மாட்டாங்க. நீங்க நூறு சதவீதம் நம்பி இருக்கலாம். சரிங்களா? இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்களோட தடைகளும் போயிடும். சரிங்களா? ஆமா, அதனால ஒன்றும் கவலைப்பட வேணாம், எல்லாரும் நல்லா இருப்போம். என்னைக்கும் அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி.